ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கூரத்தாழ்வார் அவதரித்த கூரம்ன்ற திருத்தலத்தில் இருக்கிற ஆதிகேசவ பெருமாள் பற்றி பார்க்க போகிறோம். காஞ்சிபுரத்துலேருந்து அரக்கோணம் செல்லும் வழியில் கூரம்ன்ற ரயில்வே கேட் உள்ளது. இந்த கேட்லேருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த கூரம் திருத்தலம் இருக்குது. சுமார் 1400 ஆண்டுகளுக்கு முன்னாடி பல்லவ மன்னர்களின் ஆட்சி காலத்தில் ரொம்ப ஸ்மார்ட் சிட்டியாக இருந்தது. இந்த தளத்தில் தான் கிபி 1010ஆம் ஆண்டு சௌமிய வருடம் தை மாதம் ஹஸ்த நட்சத்திரத்துக்கூட சுபதினத்தில் அவதரித்தார் கூரத்தாழ்வார். ஸ்ரீமத் ராமானுஜர் துறவு பூண்டபோது, நான் எவற்றை துறந்தாலும் முதலியாண்டானையும் கூரத்தாழ்வானும் துறக்க இயலாது என்று கூறி துறவரத்தை மேற்கொண்டதால் கூரத்தாழ்வானின் அத்தியந்த குரு பக்தியினை நம்மால் உணர முடிகிறது. உடையவரின் உள்ளம் கவர்ந்த இந்த உத்தமனாம் இந்த தியாகத்தின் திருவுருவமான இந்த கூரத்தாழ்வான் அவதரித்த இந்த திருத்தலத்தை வாழ்வில் ஒரு தடவையாவது தரிசனம் செய்வர்கள் அவர்கள் என்ன பாவம் செஞ்சாலும் வைகுண்டத்தை அடைவார்கள் என இத்தலத்தின் ஆதிகேசவ பெருமானால் அருளப்பட்டுள்ளது. ஸ்ரீபெரும்புதூரில் எம்பெருமானின் தரிசனம் கண்ட அன்பர்கள் கூரம் திருத்தலத்துக்கு வந்து அவரோட அத்தியந்த சீடரான கூரேசரின் தரிசனம் காண்பதை தங்களது வழக்கமாக கொண்டுள்ளனர். திருக்கச்சி நம்பிகள், எம்பெருமானார், ஸ்ரீமத் ராமானுஜர் மற்றும் கூரத்தாழ்வான் என பல மகான்களின் திருவடி ஸ்பரிசம் பட்ட இந்த புனித பூமியான கூரம் திருத்தலம் சென்று கூரத்தாழ்வான் மற்றும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள் திருவடிகளில் பணிந்து பெறற்கரிய பேரான வைகுண்ட பதவியினை பெறுவோம்.